வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் செடி பராமரிப்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் சொத்து இல்லாமல் எப்படி வர வைக்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஓ, எப்படிம்மா அப்படி கத்திரிக்காய் செடி கொ சொத்தையே வராமல் பராமரிக்கிறது எப்படின்னு சொல்கிறீங்க? சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம் சொல்கிறேன், அதுதான் வீடியோவே. வா சொல்கிறேன் வாங்க. என்னென்னா, கத்திரிக்காய் சொத்து இல்லாமல் வரணுன்னா அந்த கத்திரிக்காய் எதனால் சொத்து வர்றது தெரியுமா? இந்த எறும்பெல்லாம் வேருக்கிட்டேயே ப எல்லாம் பறித்து வச்சுருக்கும். அது செடியில் ஏறும். அந்த பூவெல்லாம் கடிக்கிறனால தான் சொத்தை வரும். அப்புறம் புழு வந்ததுனாலுமே சொத்தை வரும். வந்து அதனால் என்ன பண்ணணுன்னா, எல்லாருக்குமே ஈஸியாக ஒரு மருந்து கிடைக்கும்னா என்ன மருந்துன்னா எறும்பு மருந்து தான். அந்த மருந்து எல்லோரும் வீட்டு சில வீட்டில் தான் இருக்காது, எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த மருந்தை வச்சு காய் சொத்து இல்லாமல் வர வைக்கலாம். ஒரு டப்பிலேயோ பவுடர் டப்பிலேயோ இல்லை வாட்டர் டப்பிலேயோ மருந்தை கொட்டி அப்படியே எல்லா செடிக்கும் அடிச்சுக்கிட்டு வரலாம். அடிச்சுட்டு வந்தாங்கன்னா அடுத்த டைம் காய் வரையில் ஒரு காய் கூட சொத்து இருக்காது. எல்லாமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். வேறு எந்த மருந்துமே அடிக்கிறதில்ல, இதை தான் அடிப்பேன். காயும் சொத்து வராது, அருமையாக இருக்கும். இயற்கையான காய் கிடச்ச மாதிரி இருக்கும்மா.
ஓ, அப்படியாம்மா, சூப்பர்மா. நம்ம மருந்தடிக்கிறனால காயில் பட்டு நமக்கு எதுவும் ஆகாது இல்லைம்மா சாப்பிடும்போது?
அது காயை அலசிட்டு நம்ம அரிஞ்சிக்கலாம். வந்து அந்த மருந்து வந்து ரெண்டு மூணு நாளைக்கு தான் செடியில் இருக்கும், அது அவ்வளோதான் போயிடும்.
ஓ,
ஆனால் திரும்ப வந்து சொத்தை வரையில் இந்த மாதிரி அடித்தாவே போதும். அடிக்கடி அடிக்கணும் இல்லை. இங்கே பாருங்கள், காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கா பாருங்கள்.
சூப்பர்மா. வீட்டில் இருக்கிறதே வச்சு எப்
சொத்து இருக்கா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ம் சொல்லுங்கள், என்னம்மா சொல்ல வந்தீங்க?
சூப்பர்மா. வீட்டில் இருக்கிறதே வச்சு எளிமையாக எப்படி அந்த செடியை செடி எப்படி பராமரிக்கிறதுன்னு காமிச்சிருக்கீங்க.
செடி வளர்க்குறதுங்கிறது தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எனக்கு ஒரு ஆயா தான் சொன்னாங்க இந்த மாதிரி பண்ணால் வராதுன்ட்டு. அதுதான் நானும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். செடியும் சூப்பராக வரும். நான் இயற்கையான காயும் எங்களுக்கு கிடைக்கும். நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த செடி பூரா வெறும் கட்டெரும்பு பாருங்கள், ஊறுதுங்களா? அதை கீழேயே பா அந்த மருந்து இந்த எறும்பு அங்கு பறித்து வச்சுருக்கு. இதெல்லாம் அடிச்சோன்னா போயிடும்.
ஏம்மா இந்த செடி தானே நிறைய காய் வச்சுதுன்னு சொன்னீங்க அதுவும்?
ஆ ஆமாம், இந்த செடி தான் நிறையா காய் வச்சது. இப்போ ரெண்டு மூணு டைம் பொறிச்சிட்டேன். நாளைக்கு கூட பொறிப்பேன். நிறைய காய் வச்சுருக்குமா.
சரி சரிம்மா, சூப்பர்மா, அருமையாக சொன்னீங்க.
ம்
இது எல்லாத்துக்கும் பயன பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இது பயனுள்ள வீடியோ தான். எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.